வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு 2 நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம். குறள் எண் 51. வணக்கம். இல்வாழ்க்கையின் அச்சாணியாக திகழும் வாழ்க்கை துணையின் சிறப்பை விளக்கும் வள்ளுவப் பேராசானின் 51வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம்.
மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. இல்லறத்திற்குத் தகுந்த நற்பண்புகளுடன் தன் கணவரின் வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்து வாழும் மனைவியே ஒருவருக்கு சிறந்த வாழ்க்கை துணை ஆவாள் என்கிறார் வள்ளுவர்.
ஒருவரது வாழ்க்கையின் ஏற்றமும் இரக்கமும் அவர் தேர்ந்தெடுக்கும் துணையைப் பொறுத்தே அமையும். மனைவியின் நற்குணமும் குடும்பத்தின் வருமானத்திற்கு ஏற்பச் சிக்கனமாக குடும்பம் நடத்தும் திறனும் இருந்தால் அந்த இல்லறம் என்றென்றும் இன்பமாக நிலைத்து நிற்கும்.
எனவே இல்வாழ்வில் இணைய வேண்டிய துணையின் பண்பு நலன்களையும் பொருளாட்சி திறனையும் வள்ளுவர் இந்த அரிய குறளின் மூலம் நமக்கு உணர்த்தியுள்ளார். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.